Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ வந்து ஆடி 18 அன்றைக்கி எடுத்தது தாங்க. காலையிலே வந்து நேரத்துலேயே வந்து எந்திரிச்சாச்சு. காலையில் வந்து ஒரு 4:30க்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு வந்து 5:15 ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சாட்டர்டே அண்டு சண்டே. சாட்டர்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி 18, சண்டே வந்து நமக்கு ஆடி அமாவாசை. 2 நாள் ரொட்டீன் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் வந்து நம்ம சாமிக்கு வந்து படைக்கிறதுக்கு வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறேங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பூஜை வேலை செஞ்சாலுமே அடுப்பை தொடச்சிட்டு அதுக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஸ்டவ் முதல்ல நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். நான் இது முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வேலைகளை ஆரம்பிச்சிடலாங்க. கொஞ்சம் ஈவினிங் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டிய வேலை இருந்ததுனால அதனால் கொஞ்சம் லேட்டானதுனால சரி காலையிலே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நேரத்தில் எழுந்திரிச்சிட்டேன். நான் நேரத்தில் எழுந்திரிச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலுமே இருக்குங்க. அதனால் பூஜையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ பூஜை ரூம் போயிடலாம். பூஜை ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டடி அடித்து க்ளீன் பண்ணி அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி எடுத்தாச்சுங்க. விளக்கு மட்டும் வந்து தேய்க்கிறது வேலை வந்து பாக்கி இருந்தது. அதை வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன் நான். பூஜை திங்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமேட்டு கிச்சனையும் வந்து ஒரு தொடச்சி விட்டாச்சுங்க. ஈஸியாக வந்து ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி விட்டுட்டு லெமன், கல்லுப்பு, புளி இது எல்லாமே சேர்த்து விளக்கையும் போட்டு வச்சுருவேங்க. இது வந்து சிம்பிளாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும் அப்படின்னு இல்லைங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருந்தோம், அதாவது சுடுதண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் தேய்ச்சி எடுத்தால் போதும். இந்த விளக்கு விளக்குறது வந்து நிறைய வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். விளக்கு விளக்குறது பார்த்திங்கன்னா இன்னும் இதை விட சிம்பிளான மெத்தட் கூட நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேங்க. அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொட்டு வச்சாச்சுங்க. அதாவது திருநீர், சந்தனம், குங்குமம் இது எல்லாமே வச்சு விட்டாச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதனால் பருப்பு போட்டு வேக வச்சாச்சுங்க. நமக்கு வந்து ஒரு டீ குடித்தா தான் வேலை வந்து சுறுசுறுப்பாக ஆகும். அதனால் டீயுமே வந்து வச்சுருக்கேன். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ரவா வடை தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் உளுந்தெல்லாம் அரைச்சி கிரைண்டர் எல்லாம் வச்சு அரைச்சிட்டு எனக்கு டைம் இல்லாதனால இன்றைக்கி ரவா வடை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க.
சீரகம் வந்து 1 ஸ்பூன், இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நறுக்குனது, மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வடை மாவு பிசையறதுக்கு பார்த்திங்கன்னா தயிர்லேயே தாங்க அந்த ரவையை வந்து பிணைய போகிறேன். நான் தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறது இல்லைங்க. நீங்கள் தயிர் இல்லை அப்படின்னு கொஞ்சமாக இருக்குன்னா தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா புளிக்காத தயிராக எடுத்துகிட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. இந்த வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா அந்த உளுந்து வந்து எப்படி பசு பசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு வந்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தண்ணி, அதாவது எண்ணெய் வந்து ரொம்ப உரியக்கூடாதுங்கிறதுக்காக அளவாக தான் பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இது ஒரு வந்து அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக தாங்க. ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச காயும் சேர்த்துடலாங்க. இதுக்கப்புறமேட்டு காய் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ வந்து காய் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பாருக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேங்க. ரசமும் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கூடயே வேக வச்சுருந்தேன். ரசத்துக்கு வந்து தக்காளி வேக வச்சுருந்தேன். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ டீயுமே ரெடி ஆயிடுச்சு, குடிச்சிடலாம். விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதாவது சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறமேட்டு சிம்பிளாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சு தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாள் அதுவுமா நமக்கு உப்பு மஞ்சத்தூள்லாம் வந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. அது நல்லா பெருகும், மங்களகரமான பொருள்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்றே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இந்த ஜாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க. அதையுமே கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுக்க போகிறேன். இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவசர சமையல் தான். அதனால் குயிக்காக எந்த அளவுக்கு முடிக்க முடியுமோ அந்தளவுக்கு முடிச்சிட போகிறேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வடைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா மாவு, பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சுங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துகிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டா நமக்கு சூப்பரான ரவா வடை ரெடி ஆயிருங்க. இதுக்கு ஊற வைக்கணும், அரைக்கணும், கிரைண்டர் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கிரைண்டர் கழுவணும், அந்த வேலையெல்லாம் இல்லைங்க. இந்த சிம்பிளாக ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, மதிய லஞ்சுக்கு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வேலையுமே வந்து நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும்.
இப்போ வடை தட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தாங்க, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்ச ரவா வடையை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா சுற்றி கருகிரும், உள்ளே வந்து வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திருப்பி விட்டு வேக விடலாம். ரவா வடை பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்குங்க. இப்போ அதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக ரெடி பண்ணியாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பூஜைக்கு தேவையான வடை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. பார்த்திங்க அப்படின்னா உளுந்து வடையில் சுட்ட மாதிரியே நல்லா பொசு பொசுன்னு வருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து நமக்கு கேரட் பீன்ஸ் பொரியலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கொடுத்து அதையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சுங்க. ரவா லட்டு பார்த்திங்கன்னா சைட் பை சைடு செஞ்சு வச்சுருந்தாங்க. இது குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி தான். ஆடி 18 அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே பூஜையும் முடிச்சிட்டேங்க. வீடியோலாம் எடுக்க முடியல. வீடியோ அதாவது பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு வீடியோ எடுத்திருக்கேன் நான். கடை கடைன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையிலும் முடிச்சு நல்லபடியாக பூஜையும் முடிஞ்சுது. ஆடி 18 பூஜையெல்லாம் முடிஞ்சதுங்க. உப்புமே வந்து பார்த்திங்கன்னா தெருவில் விற்றுட்டு வந்திருந்தாங்க. சரி அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாள் அதுவுமா வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து லஞ்ச் பேக்கை வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க. அப்பாடா இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நானுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி தோசை தாங்க சுட்டிருந்தேன். தோசை, நம்ம வடை, அது கூடவே சாம்பார். அந்த வடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாம்பார் கூட ஊற வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ரவையை வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுட்டேங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் உப்புமா வந்து மீதி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே காலையில் எடுத்ததுங்க. சாட்டர்டே வந்து காலையிலோட வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு சண்டே காலையில் தான் வீடியோ எடுத்திருக்கேங்க. சண்டே வந்து வந்து ஆடி அமாவாசை இல்லைங்களா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக பசங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தாச்சு. கம்பு பணியாரமும் தேங்காய் சட்னியும் தாங்க.
இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கம்பு கூட வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் எதுவுமே சேர்க்கலிங்க. வெறும் கம்பு உளுந்து அது கூடயே வெந்தயம் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமேட்டு குளித்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டேங்க. அதையெல்லாம் காமிக்கல நான். அதுக்கப்புறமேட்டு மதிய சமையல். இன்றைக்கி ஆடி அமாவாசை சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. பச்சை பயிறு போட்டு கடைய போகிறேங்க. அது கூடயே கோதுமை மாவு போண்டா, கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரிசி தேங்காய் பாயாசம் இது தாங்க செய்ய போகிறேன். கத்திரிக்காய் பொரியல், ரசம். கத்திரிக்காய் இந்த வெங்காயம் உரித்து வைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷாக நெய் உருக்கலான்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு உரிக்கிறது, இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாங்க. முதல்ல பச்சை பயிரை வேக போட்டாச்சு. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு கட் பண்ணிவிட்டு சிம்பிளாக எண்ணெய், அது கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேக போட்டாச்சுங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிடுகிடுன்னு செய்ய போகிறேன். வெல்லம் வந்து வந்து உருக்கி வச்சுருக்கேங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா முதல்லயே ஊற வச்சுட்டேங்க. பச்சரிசி ஊற வச்சுருக்கேங்க. 1 கப் அளவு ஊற வச்சுட்டேன். தேங்காய் வந்து 1 கப் அளவு. இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டி வருங்க. நீங்கள் அரை கப் ஊற வச்சாலே போதும். இப்போ 1 கப்பு பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு அது கூடயே 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு நல்லா குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் சேர்த்துருக்கேங்க. ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ணல. இது கூடயே பார்த்திங்கன்னா 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு கைவிடாமல் கிளறி விடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வந்து 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா அந்த அரிசியெல்லாம் வேகட்டும். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நெய்யுமே உருகிட்டு இருக்குது. ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த அரிசி வந்து வெந்து வந்திருக்குதுங்க. நல்லா இறுகி நமக்கு தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிருச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு. சைட் பை சைடு நமக்கு பச்சை பயிறு கடையிலுக்கு நான் வந்து தாளிப்பு கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரைசல் வந்து ஊற்றிருக்கேங்க. 1 கப் அரிசி மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. நெய் உருக்குனதுக்கப்புறமேட்டு பாதாம் வந்து நெய்யில் நல்லா வறுத்துக்கிறேன். அது கூடயே கருப்பு திராட்சையும் வறுத்துக்கிறேங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. 2 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு பால். பால் சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா பாயசம் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். அதுக்காக பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து சேர்க்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு. அதையுமே வந்து பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. சும்மா சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பாயசம் தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் அரிசி பாயசங்க.
வீட்டில் நிறைய மெம்பர் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கோங்க. 4 பேர் மட்டும் இருக்கீங்கன்னா 1 கப்பு தேவை இருக்காதுங்க, அரை கப் மட்டும் சேர்த்துனா போதும். அடுத்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கோதுமை மாவு போண்டா தாங்க செய்ய போகிறேன். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவா வடை செஞ்சுருந்தாங்க. இது கோதுமை மாவு போண்டா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி இதையே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சைட் பை சைடு செஞ்சிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் வந்து சாமிக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அதாவது பெரியவங்களுக்கு தனியாக படைக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ கடைசியாக இந்த பேட்சுமே வந்து சுட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிரும். சைட் பை சைடு க்ளீனிங் வேலையும் செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்தது. வீடியோவில் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு தெரியாதுங்க. அப்போ இன்றைக்கி ஆடி அமாவாசை இல்லைங்களா, அதனால் வீட்டில் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறமேட்டு பெரியவங்க ஃபோட்டோ முன்னாடி வச்சு நம்ம செஞ்சு வச்சதையெல்லாம் படைச்சிட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். என்னை கேட்டால் நான் வந்து பெரியவங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அப்பா அம்மா, நமக்கு யார் நல்லது நினைக்கிறாங்களோ அவங்க தாங்க வந்து நமக்கு கடவுள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க மட்டும்தாங்க. அதனால் நம்ம வந்து கடவுளுக்கும் மேலே ஒரு படின்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் தான் கடவுள்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க இல்லை அப்படின்னா நம்ம இந்த இடத்துக்கு இந்த இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இப்போ வர ஜென்ரேஷனுங்களுக்கு இந்த பெரியவங்களோட மகிமை தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் பெரியவங்க அப்படின்னா அது வீட்டில் வந்து ஒரு தனி கலை தாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கும்போது நமக்கு நிறையா நல்லது சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எங்கே போனாலும் நேரத்துலேயே வந்துடணும், அந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க இல்லாதப்போ தாங்க அந்த அருமை தெரியும் நமக்கு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போயாச்சுங்க. கோவிலுக்கு போயிட்டு கொஞ்சம் நல்லா திருப்திகரமாக வந்து அம்மனை வழிபட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது எனக்கு நிறைய சஜஷனில் போய் சேரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சமாவது கமெண்ட் போடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.